சற்று முன் கிடைத்த தகவல், 105 ஆண்டுகளுக்கு பிறகு நாளை முதல் பொளந்து கட்டப்போகும் பேய்மழை. இது போன்ற கூடுதல் தகவல்களை தெரிஞ்சுக்கிட நம்மளுடைய தமிழக செய்திகள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்ந்து வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து தற்போது வட தமிழகத்திற்கு மிக நெருக்கத்தில் 400 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. இது அடுத்து வரக்கூடிய நாட்களிலே மிக பொறுமையாக நகரும் என்பதால் மழை சற்று ஒத்தி போகிறது. இன்று பெரும்பாலான மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களில் லேசான மழை தொடங்கிவிட்டது. நாளை முதல் அடித்து நொறுக்கப் போகும் கனமழை. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் திருவண்ணாமலை, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் என பல்வேறு வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களுக்கு அதீத கனமழையையும், தென் கடலோரம் மற்றும் மேற்கு தொடர்ச்சியை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு லேசானது முதல் மிதமானது வரையிலான மழை பொழியக்கூடும் அப்படின்னும் எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த மழையானது அடுத்த தமிழகத்தில் ஒரு 5 நாட்களுக்கு நீடிக்கக்கூடும் அப்படின்னும் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருக்கிறார்கள். இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பெரும்பாலான மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. இது போன்ற கூடுதல் தகவல்களை தெரிஞ்சுக்கிட நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.